ஹாய் கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் இன்னைக்கு கொடுத்த வேத வசனம் நீதிமொழிகள் இருபத்தெட்டாம் அதிகாரம் பதிமூன்று பதினான்காம் வசனம். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். இந்த நம்மளுடைய பாவங்கள் வந்து நமக்கு வந்து தேவனுக்கும் நமக்கும் உள்ள கனெக்ஷன் என்ன செய்யும் அப்படின்னா, நம்ம இந்த பாவம் வந்து ஆஹ் சேர விடாது. தேவனுக்கும் நமக்குள்ள கனெக்ஷனை தேவன் ஆஹ் சேர விடாது. அதனாலதான் தேவன் வந்து தெளிவா இந்த வசனத்துல சொல்லியிருக்கிறாரு, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. நமக்கு வந்து இப்ப நம்ம ஒரு ஜெபத்துல போய் உட்கார்ந்து இருக்கும் பொழுது, அந்த ஜெபத்துல இருக்கும் பொழுது நம்மளுடைய பாவத்தை நம்ம அறிக்கை செய்தா தான் ஆஹ் அடுத்து நம்ம ஜெபிக்கும் போது அந்த ஜெபத்தை தேவன் கேட்பாருங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதே சமயத்துல அறிக்கை செய்துட்டு ஜெபிச்சுட்டு திருப்பியும் போய் அதே காரியத்தை நம்ம பார்க்கிறவர்களா இருப்போம். சீரியலா இருக்கட்டும், சினிமா படங்களா இருக்கட்டும், இன்னும் வந்து நிறைய காரியங்கள் உலகத்துல வந்து பாவம் வந்து குமிஞ்சு கிடக்குது பாத்துக்கோங்க. அதனால நம்ம அந்த நேரத்துல நம்ம ஜெபம் கேட்கப்படணுமேங்கிற வாஞ்சையில தேவ சமூகத்துல போய் பாவத்தை அறிக்கை பண்ணி ஜெபிப்போம். அதுக்கு பிறகு பார்த்தா உலகம் வந்து நம்மளை கவர்ந்து இழுக்கக்கூடிய உலகம் என்ன செய்யும்னா, மறுபடியும் அந்த பாவத்துல போய் நம்ம விழ வைக்கக்கூடிய பாவமா இருக்கிறது. அதனால நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, அறிக்கை செய்கிறது மாத்திரமல்ல, அறிக்கை செய்த பாவத்தை என்ன செய்யணுமா, விட்டு விடணும் அப்படின்னு சொல்லி வேத வசனம் சொல்லுகிறது. அதுக்கு அடுத்த வசனத்துல எப்பொழுது பயந்திருக்கிறவன் பாக்கியவான். பயந்திருக்கிறது யாருக்கு பயந்திருக்கிறதுனா தேவனுக்கு பயந்திருக்கிறது. ஒருவன் பாவம் செய்யும் பொழுது தேவனுக்கு ப- இப்போ ஒருத்தன் பாவம் செய்கிறானாலே, இப்போ என்ன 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 சொல்றது, ஒரு காரியத்தை அவன் தவறான காரியத்தை அவன் பார்க்கிறானாலே தேவன் ஒருத்தர் இருக்கிறார், அவர் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறார், இதற்கு நமக்கு ப கண்டிப்பா தண்டனை உண்டு அப்படிங்கிறத பார்த்து பயந்தாம்னா அவன் அந்த காரியத்துக்குள்ள போக மாட்டான். அதான் வேதவசனம் சொல்லுகிறது, எப்பொழுதும் பயந்திருக்கிறவன் பாக்கியவான், தன் இருதயத்தை கடினப்படுத்துகிறவனோ தீங்கில் விழுவான். இன்னைக்கு அநேக காரியங்கள் எப்படின்னா, ஆஹ் நான் கர்த்தருக்கு பிரியமா நடக்கணும்னு எல்லாருக்கும் ஆசை உண்டு. ஆனாலும் உலகத்தை விடுறதுக்கும் நிறைய பேருக்கு ஆசை இல்லை. நம்ம உலகத்தை விடணும், உலகத்தை விடணும். அதான் எப்பொழுது பயந்திருக்கிறவன் பாக்கியவான், தன் இருதயத்தை கடினப்படுத்துகிறவனோ தீங்கில் விழுவான். தன்னுடைய இருதயத்தை கடினப்படுத்துகிறது என்னன்னா, ஆஹ் இப்ப என்ன சொல்றது, இப்ப நான் இருக்கிறேன், என் பக்கத்துல என் பிள்ளைங்களா இருக்கட்டும், என் கணவனா இருக்கட்டும், என்னுடைய என்னை சுற்றி இருக்கிற மக்களா இருக்கட்டும், நான் பார்க்கிறேங்கிறதுக்காக பாவம் பண்ணாம இருக்கலாம், அப்படித்தானா? ஆனா அந்த இடத்துல நான் அந்த இடத்துல இருந்து விலகி போயிட்டோம்னா அவங்க பாவம் செய்கிறதுக்கு நிறைய சந்தர்ப்பங்கள் இருக்குது. ஆனால் நம்ம பார்த்துட்டு போயிருவோம். ஆனா தேவன் அந்தரங்கத்தை பார்க்கிற தேவன். நம்ம அறை வீட்டுக்குள்ள செய்கிற பாவத்தை கூட தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். அறை வீட்டுக்குள்ள செய்கிற பாவம் நமக்கு தெரியாது, மனிதர்களுக்கு தெரியாம இருக்கலாம், ஆனால் தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். அதனால நம்ம செய்கிற பாவங்களுக்கு கண்டிப்பா தண்டனை உண்டு. ஒருவனை தன் தன் தகப்பன் சிட்சிக்கிறது போல நம்ம ஆண்டவர் நம்மளை சிட்சிக்கிறாருன்னு வேதவசனம் சொல்லுகிறது. தேவன் அன்புள்ளவர், பாசம் உள்ளவர், இரக்கம் உள்ளவர். அதே சமயத்துல நம்ம பாவம் செய்யும் பொழுது நம்மளை சிட்சிக்கிற ஒரு தகப்பனாய் அவர் நம்ம கூட இருக்கிறார். அதனால நம்ம பாவம் செய்கிறதுக்கு எப்பொழுது பயந்து இருக்கணும். பாவம் தேடி வரும். பாவம்னா என்னது அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு அநேகருக்கு தெரியல. பாவங்கிறது விபச்சாரம் செய்கிறது பாவம், வேசித்தனம் செய்கிறது பாவம், களவு செய்யறது பாவம், கோபம் கொள்றது பாவம், எரிச்சல் இதுதான் பாவம். இதுவும் பாவம். இன்னும் நிறைய பாவங்கள் இருக்கிறது. பாவங்கிறதுக்கு அதான் சொல்லிட்டேனே, இந்த உலகம் மொத்தமே பாவத்தால் நிறையப்பட்டு இருக்கிறதுனால நம்ம பாவத்துல இருந்து வெளியில வர்றதுக்கு ரொம்ப பிரயாசப்படணும். சில பாவங்கள்ல இருந்து குடிப்பழக்கத்துல இருந்து நம்ம உடனே வெளியில வர முடியாது. ஆனால் தேவனிடத்தில் கேட்டு அந்த குடிப்பழக்கம், அது மாதிரி இன்னும் பலவிதமான போதைப் பொருட்கள்கிட்ட பொருட்கள் இருந்து தேவனிடத்தில் நம்ம கேட்கும் பொழுது தேவன் நமக்கு அதிலிருந்து நிச்சயமாய் விடுதலை தர வல்லவராய் இருக்கிறார். அதனால பாவத்து கண்டு விலகி ஓடுங்கள். பாவம் நம்மளை தேடி வருகிறதா விலகி ஓடுங்கள். சினிமா படம் பார்க்கிறது பாவம், பாவம் தாங்க அது. யார் சொன்னா பாவம் இல்லைன்னு? சினிமா படம் பார்க்கிறது பாவம், மற்றவர்களை கெடுத்து பேசுகிறது பாவம். இந்த மாதிரிப்பட்ட அநேக காரியங்கள் உண்டு. பாவத்துல அநேக காரியங்கள் உண்டு. தேவன்கிட்ட ஒரு காரியத்தை நான் இதுல இருந்து செய்வேன்னு சொல்லியிருப்பாங்க, அது செய்யாமல் இருக்கிறது பாவம். இப்படிப்பட்ட பாவங்களை நம்ம செய்யாம இருக்கணும். எப்பொழுதும் தேவனுக்கு பயந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. இன்னொரு வேதவசனம் ரோமர் எட்டாம் அதிகாரம் நான்காவது வசனம், மாமிசத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிற நம்மிடத்தில் நியாயப்பிரமாணத்தை நீதி நிறைவேற்றும்படிக்கு அப்படி செய்தார். ஐந்து, அன்றி மாமிசத்தின்படி நடக்கிறவர்கள் மாமிசத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவர்களை சிந்திக்கிறார்கள். மாம்ச சிந்தை மரணம், ஆவின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமும். எப்படி என்றால் மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை. வேதவசனம் எவ்வளவு அழகா சொல்லுது பாருங்க. மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை. இதுவுமே ஒரு பாவம் தாங்க. மாம்ச சிந்தை, நம்ம சிந்தையில பல விதமான காரியங்கள் போராடும். என்ன காரியங்கள் போராடும் அப்படின்னா, ஆஹ் எடுத்துக்காட்டுக்கு ஒரு காரியத்தை சொல்றேன். ஆஹ் இப்போ ஒருவர் வந்து, நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிட்டா, நம்ம கிட்ட ஒருத்தவங்க நம் வந்து பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா நம்ம அவங்க மேல பயங்கரமான கசப்புகள் நம்மள்ட்ட இருக்கும். ஆனா நம்ம நேர்ல பார்க்கும்போது ஐயோ அப்படி என்னதோ எதுவுமே இல்லாத மாதிரி நம்ம பேசுவோம். இதுவுமே ஒரு மாம்ச சிந்தை. என்னன்னா நம்ம அவங்கள்ட்ட பேசும் பொழுதும் நம்ம அவங்கள்ட்ட ஏதாவது குறைகள் இருக்கா, நீங்க அவங்கள்ட்ட சொல்லுங்க, உங்கள்ட்ட இப்படி இருக்குது நீங்க அப்படி சொல்லுங்க. நீங்க அதை சொல்லாம அவங்கள்ட்ட வெளி வேஷத்துல அவங்கள்ட்ட நீங்க நல்லா பேசிக்கிட்டு அடுத்தவங்க கிட்ட போய் அவங்கள நீங்க குறை பேசுறது மகா பெரிய பாவம். இது ஒரு மாம்ச, நீங்க மாம்ச சிந்தையை மனதில் வைத்து கொண்டு இரு விதத்தில் பேசுகிறீர்கள். இது தேவனுக்கு விரோதமான பகை என்று தேவன் சொல்லுகிறார். ஒருவரிடத்தில் சொல்ல முடியாது, இப்ப இந்த ஆள்கிட்ட நம்ம போய் இதை சொல்ல முடியாதுன்னா ஜெபத்துல வைங்க, தேவன் அதை பார்த்து கொள்வார். அவர்கள்ட்ட ஒரு அவர்கள்ட்ட ஒரு மாதிரி பேசுறது, அவங்க போனதுக்கு அப்புறம் அது அவங்களுக்கு முதுகுக்கு பின்னாடி பேசுறது, இதெல்லாம் தேவனுக்கு விரோதமான பகை என்று தேவன் சொல்லுகிறார். அதே மாதிரி பாருங்க, எட்டாவது வசனத்துல மாமிசத்துக்குட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமா இருக்க மாட்டார்கள்.
தேவனுக்கு பிரியமா இருக்கணும்னா நம்ம மாமிசத்தை சிந்தையை நம்ம அழிக்கணும் அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. நம்ம மாமிச சிந்தை நம்மகிட்ட இருக்கிற வரைக்கும் நாம தேவனுக்கு பிரியமா இருக்கவே மாட்டோம். மாமிச சிந்தை மரணம், மரணத்துல கொண்டு போய் அது விட்டுவிடும். அதனால இந்த கிறிஸ்துவ வாழ்க்கையில நம்ம எப்பொழுதும் பயந்து இருக்கணும். கர்த்தருக்கு என்ன பிடிக்குங்கிறத நம்ம ஆராய்ஞ்சு அறிஞ்சு க கர்த்தருடைய வழியில நம்ம நடக்கக்கூடிய பிரயாசத்தை படணும். மனுஷங்க ஆஹ் மனுஷங்க பார்வைக்கு நீதிமான் போல் நம்ம காண்பிக்க கூடாது. நம்மளுடைய உள்ள அலங்காரத்தை பார்க்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். நம்மளுடைய உள்ள அலங்காரம் தூய்மையா இருக்கணும். அதே போல நம்மள்ட்ட பேசுறவங்க ஓ இவங்க ஆண்டவருடைய பிள்ளைங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நம்ம அவங்கள்ட்ட ஸ்பீச் பண்ணணும். அல்ல இல்லைன்னா அமைதலா இருக்கணும், அமைதலா இருக்கணும். இன்றைக்கு நான் ஒண்ணு சொல்லட்டா, நமக்கு வந்து ஆஹ் ஒரு எல்லார்ட்டையும் தாங்க, நம்ம இப்போ சோசியல் மீடியாவா இருக்கட்டும், நேர்லையா இருக்கட்டும், இல்லை பாவம் செய்கிறாங்கல்ல, நமக்கு அது தெரியுது. இப்போ நான் ஒரு பாவம் செய்யறேன்னா கூட என்கிட்ட சொன்னா அது பாவம்னு சொன்னா நான் அதை திருத்திக்குவேன் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த நாட்கள்ல சிலவங்கள்ட்ட போய் நீங்க செய்யறது பாவம்னா இதெல்லாம் கூட பாவமான்னு கேட்கறாங்க. ஆனா அது பார்த்தா பாவமா இருக்குது. அந்த அவங்களுக்கு அந்த பாவத்திலிருந்து விடுபெற்று வெளியில வர்றதுக்கு அவங்களுக்கு முடியல. ஏன் அப்படின்னா அதற்குள்ளே அவர்கள் ஊறி திளைத்து விட்டார்கள். அதுல இருந்து நீ வெளியில வரணும்னா அதற்காக நம்ம கர்த்தருடைய பிள்ளைங்க அனைவரும் சேர்ந்து ஜெபிக்கணும். கிறிஸ்தவ பிள்ளைங்களாதான் இருக்கிறாங்க, ஆனாலும் நிறைய காரியங்களுக்கு அடிமைப்பட்டவர்களா இருக்கிறாங்க. நம்ம எல்லாருமே அவங்களுக்காக நாங்கள் நம்ம ஜெபிக்கணும். ஆண்டவரே, அவங்க கிறிஸ்தவ சமுதாயத்துல ஆண்டவரே எல்லாருமே உம்முடைய உமக்கு பயந்தவர்களா இருக்கணும், பாவத்தை விட்டு வெளியில வர்றவர்களாய் இருக்கணும், மாம்ச சிந்தை அவர்களிடத்தில் இருக்கக்கூடாதுன்னு என்று சொல்லி நம்ம எல்லாருமே உலக பிரகாரமான மக்களுக்காக ஜெபிக்க வேண்டிய ஒரு கட்டாயம். அதே இது கிறிஸ்தவர்களுக்காக நம்ம அதிகமாய் ஊக்கமாய் ஜெபிக்க வேண்டியது நம்மளுடைய கட்டாயமா இருக்கிறது. அதனால கிறிஸ்தவ பிள்ளைகளே, நம்ம ஒரே ஒரு காரியம், இந்த நாட்கள்ல இந்த வேதாகமம் கிறிஸ்தவர்களுக்காக எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறபடியால் இந்த வேதாகமத்தில் எழுதி கொடுத்திருக்கிற ஒவ்வொரு வார்த்தையின்படி தேவன் நம்மை கணக்கு கேட்பார், கணக்கு கேட்பார். கடைசி நாட்கள் கணக்கு கேட்பார். இந்த வேத வசனம் நம்மை கணக்கு தீர்க்கும் என்று வேத வசனம் சொல்கிறது. அதனால மாம்ச சிந்தை அழிப்போம், ஆவியின் சிந்தையை பெற்றுக்கொள்வோம். ஆவியின் படி நடந்தால் மாம்ச சிந்தையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். ஆவின் படி நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை என்று வேதவசனம் சொல்கிறது. அதனால மாம்ச சிந்தையை கட்டோடு அழிங்க. ஆஹ் என்ன சொல்றது, ஆஹ் உலகத்துல உள்ள காரியங்களை வந்து நீ இதை பண்ணு அதை பண்ணு இதெல்லாம் தப்பே கிடையாது. நம்ம ஒருத்தவங்களுக்கு இடரலா இருந்தால் நம்மளுடைய கழுத்துல எந்திரக்கலை கட்டி நடு சமுத்திரத்துல தள்ளுறது நமக்கு நலமா இருக்கும் என்று வேதவசனம் சொல்லுகிறது.
இன்றைக்கு எத்தனை பேரு எத்தனை பேரோ மற்றவர்களுக்கு இடரலாய் நம்ம இருக்கிறோம். அப்படித்தானே உண்மையாட்டு? இப்ப என்ன, சிலவங்களுக்கெல்லாம் நீங்க பாவம் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னா நிறைய பேருக்கு பிடிக்க மாட்டேங்குது. நீங்க ஏன் இதெல்லாம் சொல்றீங்க, உங்களுக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்தது யாரு, நீங்க முதல்ல பரிசுத்த வாட்டியா அப்படின்லாம் கேக்குறாங்க. நாங்க அதுல பரிசுத்தமா இருக்கிறதுனால தான் நாங்க இதை பிரசங்கிக்க முடியுதே தவிர்த்து, நாங்க இதுல சுத்தம் இல்லை என்றால் அதை பிரசங்கிக்க முடியாது. பாவத்தை குறித்து பிரசங்கிக்க முடியாது. இன்றைக்கு அநேக காரிய இடங்களிலே ஆசீர்வாதத்தை குறித்து பிரசங்கிக்கிறார்கள். அது ஆசீர்வாதமும் தேவை. அதே இதுக்கு பாவத்தை குறித்து கண்டிக்கிறதான் தேவை. ஆசீர்வாதம் பரலோகத்துக்குள் நம்மளை கொண்டு செல்லவே செல்லாது. நம்மளை கொண்டு போகிறது, பரலோகத்துக்கு கொண்டு போகிறது பாவத்துக்கு சாகிறவனை தான் பரலோகத்தில் சேர்க்க முடியும். நீ ஆசீர்வாதமா இந்த பூமியில் வாழ்ந்தாய், அதனால என் சந்தோஷத்துக்குள் பிரவேசி என்று வேதவசனம் சொல்லவில்லை. நீ பரிசுத்தமாய் வாழ்ந்தால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பாய். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவரும் தேவனை தரிசிக்க முடியாது என்று வேதவசனம் சொல்லுகிறது. தேவன் நம்மை அசுத்தத்திற்கல்ல பரிசுத்தத்திற்கு மாத்திரம்தான் அழைத்திருக்கிறார். அதனால் பரிசுத்தமா வாழுகிறவன் தான் பரலோக ராஜ்யத்துக்குள் போக முடியுமே தவிர்த்து மற்ற காரியங்கள் பரலோகத்துக்குள்ள என்ன செய்யாது, உலக ஆசீர்வாதம் கொண்டு செல்லாது. அதனால பரிசுத்தமாய் வாழ்ந்து கர்த்தருடைய வருகையில் அவரோடு கூட போவோம். பாவத்துக்கு எதிர்த்து நிற்போம். பாவம் நம்மளோடு கூட போராடும். அதான் வேதவசனம் அழகாய் சொல்கிறது, பாவத்துக்கு விரோதமாய் நீங்கள் ரத்தம் சிந்தப்படத்தக்க விதமாய் நீங்கள் இன்னும் போராடவில்லை என்று வேதவசனம் சொல்லுகிறது. ரத்தம் சிந்தப்படுறதுனா என்னதுன்னா, நம்ம உபவாசம் இருந்து தன்னை தாழ்த்தி தேவனிடத்தில் வருந்தி பாவத்திலிருந்து விடுதலைக்காக நம்ம ஜெபம் பண்ணும் பொழுது கர்த்தர் நமக்கு அதிலிருந்து விடுதலை கொடுப்பார். நம்ம ரத்தம் சிந்தாத பட்சத்தில் நமக்கு அதுல இருந்து மீட்பு கிடையாது. ரத்தம் சிந்துறதுனா உங்க உடம்புல இருக்கிற ரத்தத்தை எல்லாம் சிந்தி கொடுங்கன்னு வேதவசனம் சொல்லவில்லை. ரத்தத்தை சிந்தி விட்டார் நம்மளுடைய தேவன், நம்ம இயேசு கிறிஸ்து ரத்தத்தை சிந்தி விட்டார். நம்மள்ட்ட என்னன்னா, உங்களை ஒடுக்கி தேவ சமூகத்திலே தாழ்த்தி முழங்கால் படிட்டு தேவனிடத்தில் வருந்தி கேளுங்கள், தேவன் உங்களுக்கு பாவத்திலிருந்து விடுதலை தருவார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. Amen. சிறிய ஜெபம். பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாட்களிலும் தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுவான் இரக்கம் பெறுவான் என்று சொல்லி எங்களுக்கு நீங்க போதித்தங்களுக்காக உமக்கு கோடாகோடி ஸ்தோத்திரம். எப்பொழுது பயந்திருக்கிறவன் பாக்கியவான், தன் இருதயத்தை கடினப்படுத்துகிறவனோ தீங்கில் விழுவான் என்று சொல்லி போதித்தீங்க, அதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆவியின்படி நடக்கிறவர்கள் மாமிச இச்சை நிறைவேற்றாது இருப்பார்கள் என்று சொல்லிரே சொன்னீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆ, மாமிச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை என்று போதித்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் இந்த நேரத்தில் அறிக்கை செய்து விட்டு விடுகிறோம் அப்பா. நாங்கள் அறிக்கை செய்கிறது மாத்திரமல்ல, அதை விட்டு விடுகிறோம். எங்களுக்கு நீங்க கிருபை பாராட்டுங்க, ஆசீர்வதிங்க. துதிகன மகிமையில அப்பாவுக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, Amen, Amen. கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. Amen. Hallelujah.